வணக்கம். இன்னைக்கு வீடியோல மேச ராசிக்கான சிறப்பு பலன்களை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ராசிகளில் முதன்மையான ராசியாகவும் உதவி செய்வதிலும் ஒரு டீமை வழி நடத்துவதிலும் முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள். யாராவது உதவின்னு கேட்டா அந்த உதவியை சரியாக நேர்மையாக மனசாட்சிப்படி செய்யணும். யாருக்கும் உதவியா இருக்கணுமோ தவிர நம்ம யாருக்கும் உபத்திரமா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய மேச ராசிக்கு கடந்த சில மாதங்கள் அவ்வளவு சிறப்பா இல்லை. நிறைய முயற்சிகள்ல தடை, புதிய முயற்சிகள்லையும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அன்றாட வேலையில கூட நிறைய சிக்கல், நம்பிக்கை துரோகமும் எதிரிகளின் தொல்லையும் அதிகரித்து காணப்படும். ஏன் குடும்ப உறுப்பினர்களாலேயே சில சிக்கல்களையும் பல பிரச்சனைகளையும் சந்தித்தவர்கள் மேச ராசிக்காரர்கள். ஆனா குரு ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு போயிட்டார். தனஸ்தானத்தில் தனகாரகன் இருக்கிறார். 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். 11ஆம் இடத்தில் சனி ஆட்சியாக இருக்கிறார். ஆனா நமக்கு ஏன் இவ்வளவு சிக்கல்? லாபஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதி சனி ஆட்சி. அந்த லாபஸ்தானம் தான் ஆசை நிறைவேறும் இடம். அந்த இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்தில் ஒரு அசுப கிரகமான ராகு மறைவு பெற்றிருக்கிறார். இது எல்லாம் இருந்தும் ஏன் நமக்கு பெரிய நல்லது நடக்கல? 12ஆம் இடத்துல ராகு இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா 6ஆம் இடத்தில் கேது. அப்ப இன்னொரு அசுப கிரகம் 6இல் இருக்கு. தனஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் வீட்டில் தனகாரகனான குரு அமர்ந்திருக்கிறார். இது எல்லாம் நடந்தும் நமக்கு ஏன் நல்லது நடக்கல, பெரிய மாற்றம் வரல, ஏன் அன்றாட வேலைகள் நடக்கல? எதிரிகளும் நம்பிக்கை துரோகிகளும் முதுகில் குத்துவதை எவ்வளவு நாள் தாங்கிறது அப்படின்னு நினைக்கக்கூடிய மேச ராசிக்கு தெளிவாக நம்ம இந்த வீடியோவில பார்க்க போறது என்னன்னா, ஏன் இந்த கிரகங்கள் இப்படி இருந்தும் நடக்குது? பல வீடியோக்கள் பார்த்தோம், நிறைய மாற்றம் வரும்னு சொன்னாங்களே, ஏன் நடக்கலைன்னா இந்த கிரகங்கள் எந்த மாதிரியான தன்மையில இருக்கு. நமக்கு ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்குதுன்னு அப்படியே பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். அந்த கிரகம் நமக்கு என்ன அதிபதி, அந்த கிரகம் நமக்கு என்ன தன்மையில இருக்கு. சுக்கிரன் சிறப்பாக இருப்பவங்களுக்கு குரு அவ்வளவு சிறப்பாக இருக்காது, குரு சிறப்பாக இருப்பவர்களுக்கு சுக்கிரன் சிறப்பாக இருக்காது. இந்த அமைப்புகள் எப்படியோ அது போல மேச ராசியின் சிக்கலுக்கும் நம்பிக்கை துரோகத்திற்கும் குடும்பத்தில் அமைதி இல்லாத தன்மைக்கும் மன குழப்பத்திற்கும் காரணமான இந்த கிரக அமைப்புகளை பற்றி பார்க்க போறோம். இது இப்ப சரியாகுமா, இல்ல எப்ப சரியாகும், எப்படி சரியாகும், இதுக்கு என்ன மாற்றங்கள் இப்ப கிரக அமைப்புல நிகழ்ந்திருக்கு அப்படிங்கறத ஒன் பை ஒன் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ மேச ராசிக்கு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் வெற்றி அடைந்து விடுவோங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு இந்த வீடியோ பயன்படும். உங்களோட குழப்பமும் வேதனையும் எதிரிகளால் பட்ட சங்கடங்களும் குடும்ப உறுப்பினர்களால் ஏற்பட்ட வேதனைகளும் நீங்கும். உங்களை புரிஞ்சிக்காதவங்க, உங்களை புறக்கணிச்சவங்க, உங்களோட நன்றியை மறந்தவர்கள் உங்களை மீண்டும் உணர்வார்கள், உங்களை நினைச்சு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான அமைப்பை இப்ப இருக்கக்கூடிய கிரகங்கள் தரும். அதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ மாத பயிற்சி பலனோ வருட பயிற்சி பலனோ கிடையாது. இது மேச ராசிக்கான சிறப்பு பலன்கள். இந்த சிறப்பு பலன்கள் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். அப்ப இந்த வீடியோவை எப்படி நம்ம பார்க்கணுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கங்க. இந்த 10 நிமிடம்ங்கிறது உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடியது, முன்னேற்றக்கூடியது, வெற்றி பாதையை காட்டக்கூடியது. மேச ராசியில பிறந்தவர்களோட நட்சத்திரம் எதெல்லாம் மேசராசியா இருக்குன்னா, அஸ்வினி நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதம் மேசராசி. பரணி நட்சத்திரத்திலையும் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள்ல பிறந்தவர்களுக்கு மேசராசி இருக்கும். அதே போல கார்த்திகை அல்லது கிருத்திகைன்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தோட முதல் பாதமும் மேசராசியில் இருக்கும். இந்த மேச ராசியின் அதிபதி மங்களங்களை கொடுக்கக்கூடியவராகவும் ஒருவரின் தப்பை சுட்டிக்காட்டக்கூடியவருமாக இருக்கக்கூடிய, தொழில் வியாபாரத்தில் இயந்திரங்களை வெற்றியடைய வைப்பவராக இருக்கக்கூடிய செவ்வாய் தான் இந்த ராசியின் அதிபதி. இங்கே ஆட்சி பெற்று இருப்பார். இங்கே உச்சம் பெறும் கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கே சூரியன் உச்சம் பெறுகிறார். அதனாலதான் மேச ராசிக்காரர்கள் பேச்சில் அனல் பறக்கும். அவர்கள் நேர்மையாகவும் மனதில் ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு வெளியில் ஒரு மாதிரி பேசாம நேர்மையாக பேசுவாங்க. எதிரிகளுக்கு கூட உதவியா இருக்கணும்னு நினைப்பாங்க. எதிரிகள் கிட்ட கூட நட்பு பாராட்டணும், நேர்மையா ஒரு கருத்தை சொல்லணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேச ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மேசராசி தான் இன்னைக்கு நம்பிக்கை துரோகத்தை சந்திச்சிருக்காங்க, ஏமாற்றத்தை சந்திச்சிருக்காங்க, பொருளாதார இழப்பு, பாசத்துல ஏமாற்றம், அன்பில் ஏமாற்றம், இது எல்லாத்தையும் சந்திக்கிறதுக்கு இந்த கிரக அமைப்புகள் நான் முன்ன சொன்னதுதான் காரணம். அந்த கிரக அமைப்புகளில் 11ஆம் இடத்தில் இருந்த சனி ஜூன் 29ஆம் தேதி வக்ரம் அடைந்தார். அப்ப சனி ஆட்சியா இருக்கும் போது கிடைக்காத பலன் வக்ரம் அடைஞ்சா கிடைச்சிடுமானா, சனி மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் எதிரி கிரகம், பகை கிரகம். சனி செவ்வாய்க்கு எதிரி கிரகம்ங்கிறதுனால அந்த கிரகத்தின் பார்வை உங்களோட 11ஆம் இடத்திலிருந்து உங்க ராசி மேல பட்டதுனால உங்களோட முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டிருக்கு. உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை உயர்ந்து காணப்பட்டது. நம்பிக்கை துரோகத்தை நீங்க சந்திச்சதுக்கு இதுதான் காரணம். குடும்ப உறுப்பினர்கள் கிட்டேயே சிக்கல் ஏற்பட்டதுக்கும் இதுதான் காரணம். இப்ப வக்ரம் அடைஞ்சதுனால சனி பகவானின் பார்வை உங்க ராசியின் மீது முக்கால்வாசி குறைஞ்சுதான் விழும். அதனால இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகளை இப்ப நீங்க தொடங்கலாம். உங்களோட அன்றாட அலுவல்கள் கூட வேகம் எடுக்கும். உங்களோட எல்லா விதமான காரிய தடைக்கும் விடை கிடைக்கும். உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களுக்கு துரோகிகளாக இருந்தவர்கள் எல்லோருமே அவர்கள் தப்பை உணர்ந்து உங்க சைடு இருக்கிற நன்மையையும் உங்களோட நியாயத்தையும் புரிஞ்சுக்கிற ஒரு அருமையான காலகட்டம். எல்லாத்தையும் தாண்டி குடும்பமே நம்மளை புரிஞ்சுக்கல. குடும்பம் புரிஞ்சுக்காம யார் புரிஞ்சுக்கிறது? நம்ம எதுக்காக இந்த வாழ்க்கையை வாழ்ந்தோம்? குடும்பத்துக்காக, குடும்ப உறுப்பினர்களுக்காக, இந்த உறவுக்காக வாழ்ந்தோமே. இந்த வாழ்க்கை நமக்கு சரியாக அமையலையோ அப்படிங்கிற அந்த சிக்கலும் அந்த மிகப்பெரிய துயரமும் நீங்கக்கூடிய ஒரு உன்னதமான நேரம் உங்களுக்கு தொடங்கிவிட்டது. அப்ப இதை விட சிறந்த செய்தி மேச ராசிக்கு இருக்கவே முடியாது. நான் அரசியல்ல இருக்கேங்க, எனக்கு பெரிய முன்னேற்றமே கிடைக்கல. நான் கலைத்துறையில இருக்கேன், நல்ல வாய்ப்புகள் வரல, என்னோட படைப்புகள் இன்னும் மக்களை போய் பெருசா ரீச் ஆகல, நான் கடுமையா உழைக்கிறேன், இரவு பகல் பாராம உழைக்கிறேன், ஆனா எனக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல. படிப்புல இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் குறைவா இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம கல்லூரிகள்லயோ பள்ளிகள்லயோ ஏதோ ஒரு திட்டு வாங்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே இப்ப மாறிடும். விவசாயிகளுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். அதுல வயது மூத்தவர்களுக்கும், அதாவது ரிட்டையர்மெண்ட்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே மன நிம்மதி தரும். குடும்பம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். உங்களோட பேரன் பேத்திகள், உங்க குழந்தைகள் எல்லாம் உங்களோட வந்து ரொம்ப அருமையாக பேசுவாங்க. அவங்க உங்களோட நேரம் செலவிடுவாங்க. உங்களோட முதுமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அந்த மாதிரியான அனைத்து அமைப்புகளுமே கிடைக்கும். காரணம், உங்க ராசியை சனி வக்ர பார்வையா பார்க்குது. நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த பலன் அருமையாக நடக்கும். அப்ப இவ்வளவு நாள் நமக்கு இருக்கும் பொழுது இதை சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டா பல விஷயங்களில் மீண்டும் நம்ம வேகம் எடுக்கலாம், வெற்றியை நோக்கி பயணத்தை தொடரலாம், நம்பிக்கை துரோகத்தை அடையாளம் காணலாம். சிலருக்கு துரோகிகள் யாருன்னே தெரியல, யாரு இந்த பிரச்சனைக்கு காரணம்னு தெரியலன்னா இப்ப உங்களுக்கு விடை கிடைக்கும். சனி உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்ப்பார் தன்னுடைய 7ஆம் பார்வையால். சனி 10ஆம் பார்வையால் உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப அந்த மாதிரி இடங்களை சனி பகவான் பார்ப்பதால் ஏற்பட்ட சிக்கலும் நீங்கிடும். உங்களோட சொத்துகள், உங்க உடன் பிறந்தவர்கள் சொத்து விஷயங்கள்ல உங்களை ஏமாத்தி இருந்தாங்க, பாரபட்சமாக உங்களுக்கு சொத்துகள் பிரிக்கப்பட்டிருக்கு, அதனால வழக்கு தொடரலாமா, இல்ல பேச்சுவார்த்தை நடத்தலாமா, இல்ல 4 பேரை வச்சு நம்ம பேசியே சரி பண்ணிடலாமா, இல்ல விட்டுடலாமா அப்படிங்கிற எல்லா முடிவுகளையும் நீங்க எடுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் சரி. உங்களுக்கு வரவேண்டிய நியாயமான சொத்துகளும் நியாயமான சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சொத்துன்னா உங்க குடும்பத்தின் வழியா வரும், சலுகைங்கிறது அரசாங்கத்தின் வழியாக. நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு இன்கிரிமெண்ட் வரல, பதவி உயர்வு வரல, இடமாற்றம் ரொம்ப நாளா கேட்கிறேன், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்குன்னா அந்த இடமாற்றம் இப்ப கிடைக்கும். வெளிநாட்டு வேலை முயற்சி செய்யறோம் அப்படின்னா அந்த வெளிநாட்டு வேலை சூப்பரா உங்களுக்கு இப்ப கிடைக்கும். இந்த காலகட்டத்துல வெளிநாடு போகக்கூடிய மேச ராசிக்காரர்கள் அந்த நாட்டின் குடியுரிமை பெறும் அளவிற்கு அவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அதிகமான மேசராசிக்காரர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்வார்கள். அந்த பயணம் அரபு நாடுகளாக இருக்கும். அரபு நாடுகளுக்கு போலான்னு எண்ணம் மேசராசிக்கு இப்ப அதிகமா இருக்கும். அந்த எண்ணம் அனைத்தும் ஈடேறும். விவசாயத்துல அருமையான வளர்ச்சி காணப்படும். இந்த காலகட்டங்கள் விவசாயத்துல சிறப்பா இருக்கும்னு சொன்னோம். நல்ல வளர்ச்சி கிடைக்கணும். கடந்த காலங்களில் விவசாயத்தில் ஏற்பட்ட இழப்புகளால விவசாயத்தின் மீது ஒரு நம்பிக்கை இல்லாத நிலைமை. இது வந்து நம்ம தேவையில்லாம இதை செய்யறோமோ, கொஞ்சம் கம்மியா செய்யலாம், எதுக்கு ரிஸ்க், ஏற்கனவே கடன் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். இப்ப நீங்க செய்யற பயிர் நல்ல வளர்ச்சி தரும், நல்ல மகசூல் கிடைக்கும். அந்த மகசூலால் இப்பவும் லாபம் கிடைக்கும். பழைய கடனையும் நீங்க கட்டலாம். அதனால விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும். தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்கும்.
யாருக்கு நம்பிக்கை கொடுக்குதோ இல்லையோ, இந்த காலகட்டம் மேச ராசியை சார்ந்த அனைத்து துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அனைத்து வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்ப விவசாயத்திலும் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல இருக்கக்கூடியவர்கள் தீர்த்த யாத்திரை போலாம். காசி, ராமேஸ்வரம் போற இடங்களுக்கு போலாம், இல்ல கயா போலாம், இல்லைன்னா ஜோதிர்லிங்க தரிசனம் போலாம், இந்த மாதிரி திவ்ய தேசம் போலாம். இப்படின்னு என்ன திட்டம் இருந்தாலும் நீங்க இப்ப அந்த கோவில்களுக்கு ஆன்மீக யாத்திரை மேற்கொள்ளலாம். அதுல எந்த தடையும் வராது. உங்களோட ஆன்மீக பயணம் உங்க மனதிற்கு ஒரு அமைதியை தரும். எப்பவுமே சனி வக்ரம் பெறும் பொழுது ஆன்மீக பயணம், ஆன்மீக யாத்திரை செல்வது, கோவில்கள்ல நேர்த்தி கடன் செலுத்துறது, வேண்டுதல் வைப்பது, பரிகாரங்கள் செய்வது எல்லாமே சிறப்பான பலனை தரும். அதனால இந்த காலகட்டத்தில் ஏஜ்டு பீப்புளா இருக்கக்கூடியவர்களுக்கு மிக அருமையான காலகட்டம். குடும்பம் நம்மளை கவனிக்கல, குடும்பம் நம்ம கிட்ட ஆறுதலா பேசல, ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்துல இருக்கிறவங்க ஆறுதலா போய் பேசுறதும், அவர்களோட ஒரு வேளை சாப்பாடு அமர்ந்து நம்ம சாப்பிடுறதும், அந்த மாதிரி ஒரு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய மேச ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்பம் உங்களை தாங்கி பிடிக்கும். குடும்பம் உங்களோடு இருக்குங்கிற நம்பிக்கை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். நிச்சயமாக உங்களின் அருமை பெருமைகளையும் உங்களையும் உங்கள் குழந்தைகள், உங்க பேர பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளும் ஒரு அருமையான காலகட்டத்தை இந்த கிரக அமைப்பு தரும். MLM, finance அல்லது யாருக்காவது கைமாத்தா பணம் கொடுத்தோம், அல்லது யாருக்கோ ஜாமீன் போட்டு இப்ப அவங்களுக்காக நம்ம அந்த கடனை கட்டுறோம், இந்த மாதிரியான சிக்கல்களும் இதனால் ஏற்பட்ட மோசடிகளையும் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விலக்கு பெறலாம். அதிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை இந்த சனி வக்ர காலம் தரும். இன்னொன்னு, உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும் குரு இப்பொழுது ஆக்டிவேட் ஆகி வேலை செய்ய தொடங்கிட்டார். தனஸ்தானத்தில் தனகாரகனான குரு அமர்ந்திருப்பது மேச ராசிக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை தரும். நீங்க போய் பேசுற விஷயங்கள் இவ்வளவு நாள் நடக்கலைன்னு சொன்னதெல்லாம் நடக்கும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கௌரவ பதவிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவும் அன்பும் பெரிய அளவுல கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை புறக்கணித்தவர்கள், உங்களை அவமதித்தவர்கள் எல்லோருமே மீண்டும் உங்களிடம் திரும்புவார்கள். இது சிறப்பான ஒரு அமைப்பை தரும். இந்த காலகட்டத்தில் இவ்வளவு நாள் நம்ம பொறுமையா இருந்தோம், நம்மளோட உதவிகளால் இன்னைக்கு பல உயர்ந்த இடத்துல இருக்காங்க. ஆனா அவங்க நம்மளை புரிஞ்சுக்கல, அவங்களால நம்ம துரோகத்தை சந்திச்சோம், அவங்களால நம்ம காயப்பட்டோம்னா அது எல்லாமே சரியாயிடும். அது எல்லாமே உங்களுக்கு பலனை தரக்கூடிய அமைப்பை தரும். எதிரிகள் வலுவிழந்து காணப்படுவார்கள். தொழில் போட்டியை சமாளிக்க முடியல, வியாபாரத்துல சரக்குகள் தேங்கி கிடந்தது, வேலையில கடுமையான பணிச்சூழ்நிலை, ரொம்ப மன அழுத்தமா இருக்கு, அது எல்லாம் சரியாகும். உங்களுக்கு தொழில்ல நல்ல வளர்ச்சி கிடைக்கும். வேலையாட்களோட சப்போர்ட் அதிகமா இருக்கும். வேலையாட்கள் பற்றாக்குறை நீங்கிவிடும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீர்ந்துவிடும். புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு சனி வக்ர காலங்களில் நல்ல பலன் கிடைக்கும். நீங்க ஏற்கனவே கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கீங்க அல்லது வேற ஏதாவது நிறுவனத்துல அட்டன் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் வரலினா அந்த மாதிரி நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு இப்ப கால் லெட்டரோ அல்லது ரிசல்ட்டோ சொல்லுவாங்க. நீங்க உடனடியாக பணியில் போய் சேருவீங்க. அந்த வேலை உங்களுக்கு திருப்தியை தரும், மன நிம்மதியையும் மன நிறைவையும் தரும். அந்த மாதிரி ஒரு அருமையான காலகட்டம். திருமண தடை இருக்கு, இவ்வளவு நாள் வரன் சரியாக பார்க்க முடியல, வரன் கிட்ட இருந்து பதில் வரல, நாங்களே கொஞ்சம் சுணக்கமா இருந்துட்டோம், நாங்களே கொஞ்சம் வரன் பாக்குறத வேகப்படுத்தலதான், அது உண்மைதான் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இப்ப மீண்டும் வேகம் எடுத்து வரன் பார்க்கலாம். ஆடி மாசமாச்சு, வரன் பார்க்கலாமா அப்படின்னா வரன் பார்க்கலாம், திருமண தேதி குறிக்கலாம், நிச்சயதார்த்த தேதி குறிக்கலாம், எல்லாமே இந்த காலகட்டத்துல செய்யலாம். ஒரு இடம் வாங்கணும்னா கூட நீங்க இடம் வாங்குறதுக்கு பேசி முடிக்கலாம். இடம் இந்த காலகட்டத்துல கிரயம் கூட பண்ணலாம். ஆனால் புதுசா ஒரு வீட்டுக்கு குடிபெயர்வதோ திருமண முகூர்த்தமோ மட்டும் ஆடி மாதத்துல செய்யாம விட்டுலாம். சில பேர் ஆடி 18க்கு பிறகு திருமணம் செய்யலாமாங்க. கண்டிப்பாக திருமணத்தை ஆடி மாதத்தில் செய்யக்கூடாது. புதுமனை புகு விழா நடத்துவதையோ புதுசா ஒரு வீட்டுல பால் காய்ச்சறதுக்கோ இந்த காலகட்டத்தை தவிர்த்து விடணும் ஆடி மாதம் முழுதா. ஆனா திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்துறது, வரன் பார்க்க போறது, ஜாதகம் பார்க்கறது, பொருத்தம் பார்க்கறது, இது எல்லாவற்றையுமே நீங்க ஆடி மாதத்தில் செய்யலாம். அப்ப இந்த மாதத்தில் நிறைய மேசராசிக்காரர்கள் வரன் பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல வரன் பார்த்தால் உங்களுக்கு திருமணம் நிச்சயமாகிவிடும். உங்களோட அனைத்து முயற்சிகளும் சிக்கல்களும் நம்பிக்கை துரோகங்களால் ஏற்பட்ட பாதிப்பும் மன வேதனையும் நீங்கிறதுக்கும், திருமண தடை விலகுவதற்கும், குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற ஏக்கம் தீர்வதற்கும், உங்களோட ஆசை நிறைவேற, எண்ணங்கள் ஈடேற, விரும்பியது கிடைக்க நீங்க இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப எளிய பரிகாரம். அஷ்டலட்சுமியின் அம்சத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு பரிகாரம் அது திருவிளக்கு பூஜை. ஆடி மாதத்துல திருவிளக்கு பூஜைங்கிறது மிக மிக விசேஷம். ஆடி மாதம் என்பதே அம்பிகைக்கு அற்புதமான மாதம். அம்பிகை சந்தோஷமாக ரொம்ப மகிழ்ச்சியாக தன்னோட பிள்ளைகளான மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம். ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடும் சரி, தேவியின் வழிபாடும் தேவியின் அம்சமும் உங்களுக்கு அனைத்தையும் அள்ளித்தரும். விரும்பியது கிடைக்கும், கேட்டது கிடைக்கும். அதனாலதான் ஆடி மாதத்தில் வழிபாட்டை தவறாம செய்யுங்கன்னு சொல்றோம். அந்த ஆடி மாதத்தில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டால் உங்கள் அனைத்து சிக்கலும் தீரும். காரணம், உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய குரு பகவான் இப்பொழுது சுக்கிரன் வீடான ரிஷப ராசியில் இருக்கிறார். அப்ப குருவின் பலன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை தரும்.
உங்களோட தன வரவை அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடத்தவும், உங்களுக்கு குடும்பம் அமையவும், குடும்ப உறுப்பினர்களோடு இருந்த அனைத்து விதமான சிக்கல் தீர்வதற்கும் குருவே உங்களுக்கு இப்ப பலன் தர வேண்டும். அப்படிப்பட்ட தனகாரகன் தனஸ்தானத்தில் இருப்பதால் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்வது அவசியம். ஆடி மாதம் 17ஆம் தேதி, ஆடி மாதத்தில் மூன்றாவது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல திருவிளக்கு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த திருவிளக்கு பூஜைக்கு நீங்க அனைவரும் முன்பதிவு செய்து கலந்து கொள்ளுங்கள். அந்த பூஜையில் கலந்து கொள்வதற்கான மற்ற தகவல்கள் எல்லாமே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த திருவிளக்கு பூஜைக்கு நானும் வந்து கலந்து கொள்கிறேன், நீங்களும் வாருங்கள், அங்கே சந்திக்கலாம். இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்ளும் அனைவருக்குமே வெள்ளிக்காசு இலவசமாக கோவில் சார்பாக வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எவ்வளவு பேர் வரப்போறாங்கிற தகவலும் உங்களுக்கான வெள்ளிக்காசுகள் தயார்படுத்துறதுக்காக முன்பதிவு மட்டும் கட்டாயமாக்கி இருக்கிறதுனால நீங்க முன்பதிவு செய்துவிட்டு கலந்து கொள்ளுங்கள். இந்த திருவிளக்கு பூஜை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை தரும். இந்த சனி வக்ர காலமும் ராகு கேதுவின் அமைப்பும் குருவின் அம்சமும் உங்களுக்கு எண்ணற்ற மாற்றத்தை, யோகோபித்த வளர்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் தரும். விரும்பியது கிடைக்கும், நினைத்தது நிறைவேறும். உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு எது இப்ப முக்கியம் அப்படிங்கிறத நீங்க இந்த பூஜையில் மகாலட்சுமியிடம் கோரிக்கையை வையுங்கள். அனைத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அனுகிரக மூர்த்தியாக இருப்பதால் நீங்க உங்களுக்கு என்ன வேணுங்கிறத இந்த திருவிளக்கு பூஜையில் கேளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.